மனைவியை உண்மையாக நேசிக்கும் அனைத்து கணவர்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். உன்னை என் உயிராய் நினைப்பதனால் என்னவோ உன்னை யாரிடமும் என்னால் விட்டு கொடுக்கவும் முடியவில்லை. சில நேரங்களில் சில கோபங்கள் உன்மேல் இருப்பினும் என்னால் உன்னை விட்டுவிடவும் முடியவில்லை. என் உயிர் மனைவியாய் சில நேரங்களில், என் உயிரை எடுக்கும் மனைவியாய் சில நேரங்களில். இதனால்தான் திருமணம் ஆயிரம் காலத்து பயிர், பூர்வ ஜென்ம பந்தம் என்று சொல்வதெல்லாம் உண்மையாய் இருக்குமோ என என் மனதிற்கு வருடிவிடும் பல நினைவுகள் வந்து வந்து போகும். உன்னோடு என் வாழ்க்கை பயணம் விட்ட குறை தொட்ட குறை விடாமல் என்னும் தொடரும் கதை. என் மனதில் என்னை அன்பால் அணைப்பவளும் நீ, என் மனையை ஆள்பவளும் நீயே. என் ஆசை பொண்டாட்டியே, இனி எனக்கு எல்லாம் நீதான். என் மனைவியே, உன்னை இழந்தால் கணவனாய் இருக்கும் நான் கண்ணை இழந்தவனாய் வழி தெரியாமல் என் வாழ்க்கை பயணம் கேள்விக்குறியா? என்னிடம் ஆயிரம் கேள்விகள் கேட்க உரிமையுள்ளவள் நீ மட்டும்தான். உன் மொத்த கேள்விக்கும் என் ஒத்த வார்த்தையில் விடை கூறுகிறேன். எல்லாம் என் வாழ்க்கையே என் மனைவியாக நீதான் என்று என்றும் என் வாழ்வில். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத Amma_ponnu_alaparaigalukku subscribe பண்ணுங்கள். வேறொரு கவிதையில் சந்திக்கலாம்.